ஸ்ரீ முருகப்பெருமான் திருவடி சரணம். அனைவருக்கும் வணக்கம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரையிலும் இயல்பாகவே வந்து ஒரு ஆணாக இருந்தால் அழகான மனைவி அமையணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. பெண்ணாக இருந்தால் வந்து அழகான கணவன் அமையணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. இது வந்து இயல்பான ஒரு விஷயம்தான். இருந்தாலும் அந்த அவங்களுடைய எண்ணங்கள் வந்து நிறைவேறத்துக்கான ஜாதகத்தில் அமைப்புகள் எப்படி இருந்தால் நிறைவேறும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ ஒரு ஆண் ஜாதகமாக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ஒரு அழகான மனைவி எதிர்பார்க்குறாங்க, அவங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா லக்னத்திலேருந்து ஆண் ஜாதகத்தை பொறுத்தவரையிலும் லக்னத்திலிருந்து 7ஆம் பாவகத்தில், சரிங்களா, சுக்கிரன் இருந்தால் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு எதிர்பார்த்த மாதிரி அழகான மனைவி அமைவாங்க. மேலும் சுப கிரகங்களாகிய புதன், குரு, வளர்பிறை, சந்திரன் இந்த மாதிரி ஒரு கிரகங்கள் லக்னத்திலிருந்து 7ஆம் பாகத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு அழகான மனைவி அமைவாங்க. இரண்டாவதாக ஒரு பெண் ஜாதகமாக இருக்குது, அவங்க வந்து ஒரு நல்ல அழகான ஆண் மகன் அமைவாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்க பெண் ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து, சரிங்களா, 7ஆம் பாவகத்தில் செவ்வாய் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு தேக ஆரோக்கியம் கொண்ட, தேக அழகு கொண்ட ஒரு ஆண்மகன் மணமகனாக அமைவாங்க. மேலும் சுபகிரகங்களாகிய புதன், குரு, சுக்கிரன், வளர்பிறை, சந்திரன் இந்த மாதிரி ஒரு கிரக அமைப்புகள் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு அழகான ஆண்மகன் வந்து அமைவாங்க. சரிங்களா? ஆமாம், உங்கள் ஜாதகத்தில் வந்து உங்கள் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அதே மாதிரி எப்படிப்பட்ட மணமகன் மணமகள் அமைவாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பரான 8610195327 நம்பருக்கு நீங்கள் அனுப்பி வைங்க. நம்ம வந்து உங்களுடைய ஜாதகத்திற்கான திருமணம் சார்ந்த விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.